நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவி ஏற்க இருக்காரு. அவரோட அமைச்சரவை லிஸ்ட்ல யார் யார் இருக்க போறாங்க அப்படின்ற ஸ்பெகுலேஷன்ஸ் தான் இந்த 2-3 நாட்களாக பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு. ஏன்னா முதல் 2 முறையும் 2014, 2019 ரெண்டு முறையுமே வந்துட்டு பாஜக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சாங்க. ஸோ அவங்களோட மினிஸ்ட்ரி, அந்த மினிஸ்ட்ரி லிஸ்ட்ன்றது வந்து அவங்களோட அதிகார வட்டத்தில் மட்டும்தான் இருந்துச்சு. அவங்களுக்கு பிடிச்சவங்க, அவங்களுக்கு தேவையானவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இந்த முறை மெஜாரிட்டி அப்படின்ற நம்பர் இல்லாததால கூட்டணி கட்சிகளை சார்ந்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. தெலுங்கு தேசமாக இருக்கட்டும், ஐக்கிய ஜனதா தளம், மதச்சார்பற்ற ஜனதா தளம் மாதிரியான பெரிய கட்சிகள் நிறைய பேர் வந்து அவங்க கூட்டணிக்கு உதவுறாங்க, அவங்க ஆட்சி அமைக்க உதவுறாங்க. ஸோ அவங்களோட கோரிக்கையும் ஏற்று யாருக்கு எந்த மாதிரியான மினிஸ்ட்ரியை கொடுக்கணும், தங்க கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பெரிய லீடர்ஸ்க்கு கொடுக்கணுன்ற மாதிரியான இக்கட்டான சூழல் வந்து பாரதிய ஜனதாக்கு ஏற்பட்டிருந்துச்சு. இதை எப்படி அவங்க சமாளிக்க போறாங்க அப்படின்னு பெரிய விவாதங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த சிக்கல்ல ஒரு முதல் பெரிய பிரச்சனையா இப்போ ஒன்று வெடிச்சிருக்குது. தேசியவாத காங்கிரஸோட ajith pawar பிரிவினர் வந்து நாங்கள் வந்து மினிஸ்ட்ரி கேட்டிருந்தோம், அதாவது கேபினெட் மினிஸ்ட்ரி கேட்டிருந்தோம், ஆனால் எங்களுக்கு இணையமைச்சர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால நாங்கள் இதை ஏற்கல, நாங்கள் வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா மூன்றாவது முறையாக பிரதமர் பதவி ஏற்க போறாரு, அதுக்கான மினிஸ்ட்ரி லிஸ்ட் என்ன அப்படின்னு டெல்லி ஒரு சைடு வந்து உற்சாகமாக ரெடி ஆகிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு எதிர்ப்பு அவங்க கூட்டணியிலிருந்தே வரும்போது வந்து அது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் யார் யார் வெளியில வருவாங்க, அவங்க இந்தியா கூட்டணிக்கு போயிடுவாங்களா அப்படின்ற பல ஸ்பெகுலேஷன்ஸ் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு மினிஸ்ட்ரியுமே ரொம்ப ஒரு முக்கியமான நம்பராக இருந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல தேசியவாத, அதாவது மகாராஷ்டிராவை சேர்ந்த தேசியவாத காங்கிரஸ்ன்றது ரெண்டா பிரிஞ்சு இப்போ தேர்தலை சந்திச்சாங்க. அங்க மகாராஷ்டிரா அரசியலே அப்படிதான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம். சிவசேனா ரெண்டா பிரிஞ்சாங்க, ஏக்நாத் ஷிண்டே, உத்தவ் தாக்கரே. உத்தவ் தாக்கரே இந்தியா தரப்புலையும் ஏக்நாத் ஷிண்டே வந்துட்டு NDA தரப்புலையும் இருந்தாங்க. அதே மாதிரி தேசியவாத காங்கிரஸும் ajith pawar, சரத்பவார்னு பிரிஞ்சாங்க. சரத்பவார் வந்து இந்தியா கூட்டணியிலும் ajith pawar வந்துட்டு NDA கூட்டணியிலும் இருந்தாங்க. ஸோ இந்த அஜித் பவாரோட டீம்ல இப்போ ஒரு எம்பி, மக்களவையில் ஒரு எம்பியும் மாநிலங்களவையும் ஒரு எம்பியும் இருக்காங்க. அந்த மாநிலங்களவை எம்பியான பிரஃபுல் பட்டேலுக்கு தான் இப்போ நாங்கள் மினிஸ்ட்ரி கேட்டிருந்தோம், ஆனால் அவருக்கு கொடுக்கல, அதை எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு ajith pawar, பிரஃபுல் பட்டேல் ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. அது ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம், நாங்கள் வந்து ஆல்ரெடி பிரஃபுல் பட்டேல் வந்து ஒரு கேபினெட் மினிஸ்டராக இருந்தவர், அவரை திருப்பி நீங்கள் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்னு கொடுக்குறதுன்றது அது ஒரு டீ ப்ரொமோஷன் மாதிரி, அதை நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு பாஜக தரப்புலேருந்து ஒரு 2-3 டேஸ் வெயிட் பண்ணுங்க, சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எந்த வித மாற்றமும் இல்லாமல் எங்களுக்கு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் நாங்கள் இதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு பிரஃபுல் பட்டேல் வந்து வெளியில வந்து பத்திரிகையாளர் சந்திச்சிருக்காரு. அதே தான் அவங்களோட கட்சி தலைவரான அஜித் பவாரும் சொல்லியிருக்காரு. இது வந்து அவருக்கு ஒரு டி ப்ரொமோஷன் மாதிரி, ஒரு கேபினெட் மினிஸ்டர்ல இருந்தவரை எப்படி இது பண்ண முடியும்? இன்னைக்கு எங்கள்கிட்ட ஒரு லோக்சபா ஒரு ராஜ்யசபா எம்பி இருக்காங்க, இன்னும் 2-3 மாசத்துல எங்களோட ராஜ்யசபா கவுண்ட்ன்றது 3 ஆயிரும். அப்படி பார்த்தா மொத்தமா 4 எம்பிக்களை நாங்கள் வச்சிருக்கோம். 4 எம்பிக்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி ஒரு கேபினெட் மினிஸ்டர் கேட்கறதுல என்ன இருக்க போகுது? ஸோ அதனால நாங்கள் இதை வந்து கேட்டிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய முதல் சிக்கல், முதல் பிரச்சனை இப்போ வெளியில வந்திருக்கு. அடுத்தடுத்து எந்தெந்த கட்சிகள் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்டிருந்தாங்க, அதை பாஜக நிறைவேற்றிருக்காங்களா, அதை நிறைவேற்றலைன்னா அவங்க என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுப்பாங்க, இப்போ ajith pawar எடுத்த அந்த முடிவுன்றது மித்தவங்களுக்கு மத்தியில் எந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்ஸ் ஏற்படுத்த போகுது அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.